அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய சாப்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் மைன்ஸ். அது டங்ஸ்டனுடைய இப்போ இஷ்யூ போயிட்டு இருக்கு இல்லையா, டங்ஸ்டன் சுரங்கத்தை பற்றி தான் நாம் என்னையுடைய சாப்டரில் பார்க்க போகிறோம். ஸோ டங்ஸ்டன் சுரங்கம் கிட்டத்தட்ட மதுரையில் அரிட்டாப்பட்டி அப்படின்ற பகுதியில் அரிட்டாப்பட்டி அப்படின்ற பகுதியில் மத்திய Ministry of Mines and Minerals, so of Union Ministry of Mines என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தென்பகுதியான மதுரையில் அதற்கான ஏலத்தை எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஏலத்தினால வளர்ந்த இஷ்யூஸ் என்ன அதை நம்ம இந்த சாப்டரில் பார்க்கணும். ரைட், அதை இந்த சாப்டரை பார்க்கறதுக்கு முன்னாடி டங்ஸ்டனை பற்றின பேசிக்கான ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். டங்ஸ்டன் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சராசரியாக நூற்றி பதினெட்டு தனிமங்கள் இருக்குது. நூற்றி பதினெட்டு தனிமங்கள் நம்ம வந்து மூணு வகையாக கிளாஸிஃபை பண்ணலாம். Metals, non metals and metalloids. லோகங்கள், அலோகங்கள், அலோக போலிகள் அப்படின்னு, லோக போலிகள் அப்படின்னு. சரி, இப்போ டங்ஸ்டன் அப்படின்றதுடைய சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஸ் டபிள்யூ, கேப்ஸ் டபிள்யூ. அதோடைய அட்டாமிக் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு. சரி, இந்த டங்ஸ்டன் பொதுவாக எங்கே நமக்கு அதிகமாக காணப்படும்? பாறை பகுதியில், ராக்ஸில் அதிகமாக டெபாசிட் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். ராக்ஸ், பாறை பகுதியில் அதிகமாக டெபாசைட் டெபாசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தான் நம்ம என்ன சொல்ல முடியும்னா டங்ஸ்டன் அப்படின்ற ஒரு பொருளை சொல்லுவோம். சரி, இது நேச்சுரல் ரிசோர்ஸ் தான், இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வளம். சரி, இந்த டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் டங்ஸ்டன் அப்படின்றது ஒரு கன்வெர்டட் மெட்டீரியல் தான். இப்போ டங்ஸ்டனுடைய ஓர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா scheelite, S C H E E L I T, ஷீலைட்னு சொல்லுவோம். டங்ஸ்டனுடைய ஓர் வந்து பார்த்தீங்கன்னா ஷீலைட். இப்போ முதல்ல இந்த டங்ஸ்டனுடைய இஷ்யூஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த டங்ஸ்டனை பற்றின பேசிக் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி நமக்கு தெரியணும். கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி, டங்ஸ்டனுடைய சிம்பிள்ஸ் கேப்ஸ் டபிள்யூ, அதனோட அட்டாமிக் நம்பர் எழுபத்தி நாலு. ஸோ மேஜராக எங்கேருந்து நமக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராக், பாறை பகுதியிலேருந்து அதிகமாக நமக்கு கிடைக்கப்படுது. ஸோ டங்ஸ்டனுடைய ஓர் வந்து பார்த்தீங்கன்னா ஷீலைட்னு சொல்லுவோம். டங்ஸ்டனுடைய ஓர் வந்து scheelite is a natural resource. Okay, இந்த டங்ஸ்டன் அப்படின்றது பொதுவாக டெபாசிட் அதிகமான ரிசோர்ஸ் நமக்கு எந்த பகுதியில் காணப்படுதுன்னு பார்த்தோன்னா உலகளவில் டூ பை த்ரீ, மூன்றில் இரண்டு மடங்கு அப்படின்ற ரிசோர்ஸ் எங்கே காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் காணப்படுது. மேக்ஸிமம் அதிகமாக இந்த சைனாலேருந்து நமக்கு அதிகமாக டங்ஸ்டனுடைய வளங்கள் நமக்கு தென்படுது. Nearly two by three. இதில் நம்ம பர்சன்டேஜில் சொல்லணும்னா எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். சரி, இதை தாண்டி வேற எந்த பகுதியில் அதிகமாக கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வியட்நாம், வியட்நாம் பகுதியில் கிடைக்குது. ரஷ்யா, ரஷ்யாவில் கிடைக்குது. வேற Canada, Bolivia, Vietnam, Russia, Canada, Bolivia போன்ற பகுதிகளில் சைனாக்கு அடுத்தபடியாக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு ரிசோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Vietnam, Russia, Canada and Bolivia. சரி, கிட்டத்தட்ட சைனாவில் மட்டுமே மூன்றில் இரண்டு மடங்கு ரிசோர்ஸ் நம்மளுடைய டங்ஸ்டன் ரிசோர்ஸ் இருக்குது. அதாவது எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம். இந்த எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம் கிட்டத்தட்ட ஐந்தே தொழிற்சாலைகள்லேருந்து நமக்கு கிடைக்குது. ஃபைவ் இண்டஸ்ட்ரீஸ், ஐந்து தொழிற்சாலைகள்லேருந்து மட்டுமே நமக்கு இந்த டங்ஸ்டன் அப்படின்ற மெட்டலை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இந்திய தொழிற்சாலைகளிலிருந்து. சரி, அப்போ வந்து இது இந்தியாவை பொறுத்தவரை எந்த பகுதியில் நமக்கு அதிகமாக காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து கர்நாடகா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த பகுதியில் நமக்கு அதிகபட்சமாக இந்தியா பொறுத்த வரைக்கும் காணப்படுது. இதில் அதிகமாக காணப்படக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான் அதிகமாக காணப்படுது. சராசரியாக வந்து பார்க்கும்போது இந்தியாவினுடைய மொத்த டங்ஸ்டனுடைய அளவு எவ்வளோ இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மொத்த டங்ஸ்டனுடைய அளவுகள் தோராயமாக ஒரு எட்டு கோடி டன், எட்டு கோடி டன் இருக்கலாம். இதில் கிட்டத்தட்ட மூணு கோடி டன் ஓர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாலே இருக்குது. மூணு கோடி டன் ஓர் எங்கே இருக்குது? கர்நாடகாலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு முக்கியமான நமக்கு தகவல். ஸோ இந்தியாவை உலகளவில் நமக்கு இந்த டங்ஸ்டனுடைய ஓர் எங்கே கிடைக்குதுன்னு தெரியணும். இப்போ சைனான்னு பார்த்தோம் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம். அதை காட்டிலும் வியட்நாம், ரஷ்யா, கனடா, பொலிவியா போன்ற பகுதிகளில் நமக்கு அதிகமாக தென்படுது. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு ஒரு முக்கியமான அந்த பொருளாக இன்றைய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு உலோகமாக இன்னைக்கு டங்ஸ்டன் தென்படுதுன்னா அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா அதனுடைய ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய உருகுநிலை தான் காரணம். மெல்டிங் பாயிண்ட் அப்படின்றது முப்பத்தி அதாவது மூவாயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸ், மூவாயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸ் தான் அதோடைய மெல்டிங் பாயிண்ட்.
மெல்டிங் பாயிண்ட் வந்து மூவாயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸ். இது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும், மூவாயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸ். ஸோ இதோட மேஜர் யூசஸ், இதோட மூவாயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸ் இருக்கிறதுனாலேயே இதை நாம் அதிகபட்சமாக எங்கே பயன்படுத்தணும்? ஒளி விளக்கு. ஸோ லைட்ஸில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். எஸ்பெஷலி பார்த்தோன்னா நம்மளுடைய குண்டு பல்பில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். வேற எங்கே பயன்படுத்துகிறோம்? ஹாலோஜன் லைட்ஸில் பயன்படுத்துகிறோம். ஹாலோஜன் லைட்ஸு மெயினாக கட்டிங் அண்டு ட்ரில்லிங், பாறைகளை வெட்டுவதற்கும் பாறைகளை துளையிடுவதற்கும் அதிகமாக பயன்படுது, for cutting and drilling process. வேறெங்க ஆயில் ரிஃபைனரிஸ், எண்ணெய் சுத்திகரிப்பில் அதிகம் பயன்படுத்துகிறோம். ஆயில் ரிஃபைனரிஸில் பயன்படுத்துகிறோம். ஆயில் ரிஃபைனரிஸில் பயன்படுத்துகிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸோட புல்லட்டில் பயன்படுத்துகிறோம். பாதுகாப்பு சார்ந்த புல்லட்ஸில் நம்ம பயன்படுத்துகிறோம். வேறு ராக்கெட் இன்ஜின் எட்ஜில் பயன்படுத்துகிறோம். ராக்கெட் இன்ஜின் எட்ஜஸில் பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் அதிகமாக பயன்படுத்துறதுக்கு முக்கிய காரணம் அதோட உருவு நிலை தான் காரணம். மூவாயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸ் தான் ஒரு முக்கிய காரணமே. சரி, இதில் நம்ம கூடுதலாக சொல்லணும்னா இன்றைய தேவை அப்படின்னு பார்த்தோம்னா இவி வெஹிக்கிள், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், மின்னணு சார்ந்த வாகனங்களில் அதிகமாக இப்போ இந்த ஹாலஜன் அப்படின்ற பயன்பாடு நிறைய இருக்குது. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பேட்டரிஸில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். இங்கே பேட்டரிஸில் அதிகமாக பயன்படுது. மெயினாக சொல்லணும்னா செமிகண்டக்டர், குறை கடத்தி, செமிகண்டக்டர் டிவைஸில் அதிகமாக இந்த டங்ஸ்டன் பயன்பாடு இருக்குது. இப்போது உலக நாடுகளுடைய அதிகமான ஆதிக்கம் உள்ள பொருள், அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த செமிகண்டக்டர் தான். It's maximum demand in the international market. சரி, இப்போது கிட்டத்தட்ட இந்த மைன்ஸ், டங்ஸ்டன் மைன்ஸ் சுரங்கத்தை வந்து தமிழகத்தை நோக்கி வந்ததுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒரு சயின்டிஸ்ட், அதாவது கிருஷ்ணராவ், யாருன்னா என் கிருஷ்ணராவ், என் கிருஷ்ணராவ் இவர் யாருன்னு பார்த்தோன்னா பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டருடைய ஒரு சயின்டிஸ்ட். என்ன சொல்றாரு இந்த Bhabha atomic research centre scientist N Krishnarao, இந்தியாவினுடைய டிமாண்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய டிமாண்டு வந்து டங்ஸ்டன், ஆனால் இந்த டிமாண்டுக்கான சப்ளை இங்கே குறைவாக இருக்குது அப்படின்றத கோட் பண்ணுறது. ஸோ டிமாண்டும் சப்ளையும் நமக்கு எப்போவுமே ஈக்குவலாக இருக்கணும். என்னோட டிமாண்ட் அப்படின்றது ஒரு தோராயமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு டன்னுன்றார். இப்போ சொல்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இந்தியாவுடைய டோட்டல் டிமாண்ட், டிமாண்டும் சப்ளையுமே என்பது கோரிலேட்டடாக இல்லை அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் சொல்கிறாரு. அப்போவே என்ன ஆயிடுச்சு, டங்ஸ்டனுடைய பயன்பாடு அதிகமான முக்கியத்துவம் நமக்கு வந்துருச்சு. இப்போ தொண்ணூத்தாறுகள்லே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு டன் அப்படின்னா தற்போது இதனுடைய தேவை பார்த்தீங்கன்னா அதுலேருந்து டபுள் டபுள் the times. அப்படின்னா தோராயமாக தற்போதைய தேவை ஒரு ஐயாயிரம் டன் டங்ஸ்டன் இப்போதைக்கு வேணும் இந்தியா அளவில். சரி, இதை என்ன பண்ணுங்க, நீங்கள் டிஸ்கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டுபிடிங்க. அப்போ யார் இதை டிஸ்கவர் பண்ண போகிறா, இதோட கான்ட்ரிபியூஷன்ஸ் எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்ற அந்த பணியை யார்கிட்ட கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா Indian Bureau of Mines, Indian Bureau of Mines அவர்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில் அதிகமான டங்ஸ்டன் ஓர் அப்படின்றது டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு இதை கண்டுபிடிக்கணும். இப்போ இந்தியாவிலேயே அதிகமான டங்ஸ்டன் ஓர் டிஸ்ட்ரிபியூட் ஆன பகுதி மேஜர் நான் சொல்லிட்டோம். இதோட பணி யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறுகளில் என் கிருஷ்ணராவ் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்தியாவுடைய டிமாண்டான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன். இந்த டங்ஸ்டனுடைய டிமாண்ட் அப்படின்றது சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் எந்த விதமான, ஆனால் டிமாண்டே சொல்லிட்டேன், டிமாண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டன்னு, இந்த டிமாண்டுக்கான சப்ளை இங்கே குறைவாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், you should identify the places of the tungsten ore. அப்படி இந்த பணி தான் யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னா Indian Bureau of Mines, I B M, Indian Bureau of Mines ஒப்படைக்கிறாங்க. இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு குறிப்பிட்ட காலம் டிஸ்கவர் பண்ணுறாங்க. அப்படி அவர்கள் நோட் பண்ண முக்கியமான ஸ்டேட் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ் அண்ட் ராஜஸ்தான். கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ் அண்ட் ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் அதிகப்படியான டங்ஸ்டனுடைய ஓர் இருக்குது அப்படின்றது டெஃபைன் ஆயிருக்கு. சரி, இதில் தமிழகத்தில் மட்டுமே தோராயமாக இதோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம். கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், ராஜஸ்தான், தமிழ்நாடு மட்டும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதன் அடிப்படையில் இந்த கான்ட்ராக்ட், அதாவது மத்திய அரசு அப்படின்றது இந்த கான்ட்ராக்டை யார்கிட்ட ஒப்படைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேதாந்தா குழுமம், வேதாந்தா குரூப்ஸ்ட்டு ஒப்படைக்கிறாங்க. இந்துஸ்தான் ஜிங்க் அவர்கள் அந்த அந்த ஏலத்தை எடுக்கிறாங்க. இதில் எடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேதாந்தா குரூப்ஸ் தான் எடுக்கிறாங்க இதோட கான்ட்ராக்டை. வேதாந்தா குரூப்ஸில் எந்த அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஜிங்க்.
இந்துஸ்தான் ஜிங்க்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இதோடைய கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. இந்த ஏலம் அப்படின்றது இரண்டு பகுதியில் எடுக்கப்படுது. ஒன்று தமிழகம், இன்னொன்று ஆந்திர பிரதேஷ். அப்புறம் ஆந்திரா பற்றி நமக்கு தேவையில்லை, நமக்கு இஷ்யூ எங்கே நடக்குது, தமிழகத்தில் தான் இஷ்யூ நடக்குது. சரி, இந்த ஏலம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலே கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஏலம் எடுக்கும்போது நமக்கு நமக்கு எந்த விதமான இஷ்யூ நமக்கு தெரியல. தற்போது இந்த நடந்து நடந்த நடந்து நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்மளுடைய ஆளுங்கட்சி என்ன பண்ணுறாங்க, அதற்கான எதிராக தீர்மானம் கொண்டு வராங்க, எதிர்கட்சி தலைவர் தீர்மானம் கொண்டு வராங்க. பல பிராந்திய கட்சிகள், பல ரீஜனல் பார்ட்டிஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன? அப்படி கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் ஹெக்டர்ஸ் ஒரு எத்தனை ஹெக்டர்ஸ் இந்த வேதாந்தா குழுமத்தால இந்த பகுதிகள் பாதிப்படையக்கூடுதுன்னு பார்த்தோன்னா, தோராயமா இந்த சுரங்கத்தை மட்டுமே அவர்கள் வந்து எவ்வளோ இடத்த கைய கையகப்படுத்திருக்காங்கன்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து புள்ளி ஐம்பத்தி ஒன்று ஹெக்டர்ஸ் அப்படின்றது வேதாந்தா குழுமத்தால் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. சரி, இந்த தோராயமாக இதில் ஒரு பதினொன்னுலேருந்து பதிமூணு கிராமங்கள் இதில் பாதிப்படையுதுன்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு கிராமம் தான் அரிட்டாப்பட்டி. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்து புள்ளி ஐம்பத்தொன்று ஹெக்டர் வேதாந்தா குழுமம் கையகப்படுத்தியிருக்காங்கன்னா அந்த கையகப்படுத்த ப பகுதிகள் அப்படின்றது என்னவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, குறிப்பாக சமணப்படுகைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக சொல்கிறாங்க. பல்லவர்களுடைய வரலாற்று தலம்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வரலாற்று தலம்னா ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் அங்கே அதிகமாக இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் மோனமெண்ட்ஸ் இருக்குது, பழங்கால சிற்பங்கள், பெயிண்ட்ஸ், முக்கியமாக சொல்லணும்னா கல்ச்சுரல் சைட்டுன்றாங்க, கலாச்சார தலம், கல்ச்சுரல் சைட்டு, சமணர்கள் ஜெயின்ஸினோட ஒரு முக்கியமான ஒரு பகுதின்னு சொல்கிறாங்க, பல்லவர்களுடைய ஒரு பகுதின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எண்ணற்ற பகுதியை காட்டிலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் நான் தோராயமாக பதினொன்னுலேருந்து பதிமூணு கிராமங்களை பார்த்தோம். அதில் பதிமூணில் முக்கியமான ஒரு கிராமம் தான் அரிட்டாப்பட்டி. இந்த பகுதியை தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் பல்லுயிர் பெருக்க மண்டலம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்றது தமிழக அரசால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் அறிவிக்கப்பட்டது. இப்படி இவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறத தாண்டி இந்த டங்ஸ்டன் நிறுவனம் அந்த பகுதியில் வந்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்விடம் அதிகபட்சமாக பாதிக்கக்கூடும், சுற்றுச்சூழல் பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டு இருந்தது. அந்த பகுதியிலேருந்து போராட்டமே நடக்க ஆரம்பிச்சு. இதெல்லாம் ஒரு முக்கிய காரணம். பட் அவங்க சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்து புள்ளி ஐம்பத்தோரு ஹெக்டர் நாங்கள் சொன்னாலுமே இந்த பயோடைவர்சிட்டியோட ஹெரிட்டேஜ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது புள்ளி பதினாறு ஸ்கொயர் கிலோமீட்டர்.
பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்னு சொல்லக்கூடிய பல்லுயிர் பெருக்க மண்டலம் இருபது புள்ளி பதினாறு சதுர கிலோமீட்டர். சரி, இதிலுடைய இதில் வந்து இந்த இருபது புள்ளி பதினாறு சதுர கிலோமீட்டரில் வேதாந்தா குழுமங்கள் கையகப்படுத்தினால ரெண்டாயிரத்தி பதினைந்து புள்ளி ஐம்பத்தொரு ஹெக்டேர்ல இதில் எத்தனை பகுதி எவ்வளோ பகுதிகள் பாதிக்கப்படுதுன்னா தோராயமாக ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு சதுர கிலோமீட்டர் வந்து இதில் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்து புள்ளி ஐம்பத்தோரு ஹெக்டேர்ல இருபது புள்ளி பதினாறு சதுர கிலோமீட்டர் மட்டுமே அந்த பல்லுயிர் பெருக்க மண்டலத்தினுடைய ஒரு வேலை பகுதி. இந்த ரெண்டாயிரம் இருபது புள்ளி பதினாறு சதுர கிலோமீட்டர்ல ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு சதுர கிலோமீட்டர் மட்டும்தான் வேதாந்தா குழுமத்தினுடைய பகுதிகள் இங்கே உள்ள வருது அப்படின்னு சொல்லி கோட் பண்றாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி நம்ம தோராயமா என்னென்ன சொன்னோம்? கிட்டத்தட்ட மதுரையில் மட்டுமே ஒரு பத்துலேருந்து பதிமூணு கிராமங்கள் வந்து இதில் சிக்கலாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சார், அந்த பதிமூணு கிராமங்கள் என்னென்ன? அதை சொல்ல போனோம்னா மேலூர் ஒரு முக்கியமான பகுதி. மதுரையில் இருக்கக்கூடிய மே மேஜரான அஃபெக்ட் ஆகக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா அரிட்டாப்பட்டி. இதை கூடுதலாக காட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேலூர், அரிட்டாப்பட்டி, தெற்கு தெரு, முத்துவேல்பட்டி, புலானிப்பட்டி, கிடாரிப்பட்டி, எட்டியமங்கலம், வல்லாளப்பட்டி, சிலிப்பியாப்பட்டி, செட்டியார்பட்டி, நாயக்கர்பட்டி அப்படின்ற பகுதிகள் இந்த மதுரை பகுதியில் அதிகமாக கையகப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதோடைய அப்போஸ் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், வரலாற்று தலங்களும் தமிழ் கலாச்சாரமும் சமணப்படுகைகளும் அதிகமாக இடம்பெற்ற ஒரு பகுதியின் காரணமாக இந்த பகுதியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்றது சட்டமன்றத்தின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. சரி, இதை தாண்டி நம்ம கூடுதலாக வேற என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தோன்னா டங்ஸ்டனை பற்றின ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். டங்ஸ்டனோட என்பது ஒரு ஹை டென்சிட்டி மெட்டீரியல், அதிகமாக அடர்த்தி கொண்ட ஒரு முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். டங்ஸ்டன் லஸ்ட்ரஸ் லஸ்ட்ரஸ் சொல்லலாம். High density and lustrous, high density lustrous, greyish white, greyish white, கிட்டத்தட்ட ஒரு steel grey metal, steel grey steel grey metal. இதனுடைய பயன்பாடு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், தொழில் வளர்ச்சிக்கே அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. இதுதான் டங்ஸ்டனுடைய தற்போதையனுடைய இஷ்யூ.
இதை தாண்டி நம்ம கூடுதலான தகவல் நமக்கு தேவைப்படலாம். அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துட்டோம். டங்ஸ்டனுடைய சிம்பிள், டங்ஸ்டனோட அட்டாமிக் நம்பர், டங்ஸ்டனுடைய ப்ராப்பர்ட்டி, டங்ஸ்டனுடைய யூசஸ் அண்ட் then issues, எந்தெந்த பகுதிகள் மதுரை பகுதியில் அதிகமாக பாதிக்கக்கூடுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ரைட். இதை தாண்டி வந்து நம்ம கூடுதலாக நம்மளை தெரிஞ்சுக்கொள்ள ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டங்ஸ்டன் அப்படின்றது ஏன் இவ்வளோ தூரம் உலக நாடுகளால் ஈர்க்கப்படுதுன்னா, மெயினாக the world demand material, world demand material கூட சொல்லலாம். இந்த வேர்ல்டு டிமாண்ட் மெட்டீரியலுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் தான் காரணம். செமிகண்டக்டர் டிவைஸ், இந்த செமிகண்டக்டர் டிவைஸ் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் எங்கிருந்து பார்த்தீங்கன்னா இந்த டங்ஸ்டன். ஸோ இன்னொரு புறங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செமிகண்டக்டர்ஸ் அதிகமாக எங்கே பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இவி, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளில் பயன்படுது. இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் நம்ம ஏதாச்சும் சொல்லணும்னா பேட்டரிஸ், பேட்டரிஸில் அதிகமாக பயன்படுத்தும். That's all. இதை தாண்டி நம்ம இதில் கூடுதல் தகவல் வரணும் இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய தகவலை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். ஓகே, மீண்டும் வரக்கூடிய அடுத்த ஒரு டாப்பிக்கில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.